கொரியர் கம்பெனியின் கிளை தொடங்குவதற்கான உரிமம் தருவதாக இன்ஸ்டாகிராம் மூலம் விளம்பரம் செய்து 3.5 கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். கோ கொரியர் எனும் பார்சல் கம்பெனி தமிழ்நாட்டின் கொரியருக்கான கிளை உரிமம் கொடுப்பதாக விளம்பரம் கொடுத்துள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டிருந்த தகவலின்படி சென்னை அசோக் நகரில் உள்ள அலுவலகத்தில் வந்து விசாரித்த போது அமேசான், பிளிப்கார்ட் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட இ-காமர்ஸ் நிறுவனங்களுடன் தாங்கள் ஒப்பந்தம் செய்திருப்பதால் அங்கிருந்து வரும் கொரியர்களை டெலிவரி செய்வதற்கு தமிழ்நாடு முழுவதும் கிளைகள் தேவை என்று தெரிவித்துள்ளனர். ஒரு பின்கோட்டின் கீழ் இயங்கும் கிளைக்கு 55,000 ரூபாய் வரை செலுத்த வேண்டும் என்று அவர்கள் சொன்னதை நம்பி 134 பேர் கட்டணம் செலுத்தியுள்ளனர். 2 மாதங்களுக்கு மேலாகியும் அவர்கள் சொன்னபடி பார்சல்கள் வரவில்லை என்பதால் சந்தேகத்தின் பேரில் சென்னை அசோக் நகரில் உள்ள அலுவலகத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்கள் விசாரித்துள்ளனர். ஆனால் அலுவலகம் மூடியிருந்ததை அடுத்து அவர்கள் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
ஸோ நாங்கள் வந்து இங்கே ஆஃபீஸ் வந்து பார்க்கும்போது ஆஃபீஸ் பூட்டி இருந்தது சார். நாங்கள் ஒரு 3 டேஸாக கால் பண்ணுறோம் சார், யாருமே ஃபோன் அட்டன் பண்ணல, சுவிட்ச் ஆஃபாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே 2 மேனேஜர்ஸ் இருக்காங்க சார், தீபிகா உலுகப்பான்னு சொல்லிட்டு. அவங்கள நம்பி தான் சார் நாங்கள் பணம் பேமெண்ட் பண்ணோம். எங்களுக்கு அந்த ஓனர்ஸ் யார் என்னன்னு தெரியாது சார். இவங்க டெல்லியில் ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தான் சார் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் யார் வேணால் ஒரு சிஸ்டம் போட்டு உட்காந்து லாகின் பண்ணி அதை வந்து வச்சிருக்கலாம் சார். ஸோ அந்த டவுட்லாம் நாங்கள் கேட்கும்போது வந்து ஒரு ஒருத்தரை நோண்டி நோண்டி கேட்கும்போது அவங்க வந்து இல்லை இல்லை ஆகிடும் ஆகிடும்னு சொல்லிட்டு கடைசியில் 2 டேஸ் பிஃபோர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் ஆஃபீஸில் ஹெட் ஆஃபீஸில் கூப்பிட்டு எல்லாத்தையும் லீவ் போட சொல்லிட்டாங்க, எங்களெல்லாம் லீவ் போட்டு வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, சம்பளம்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் பயந்து போய் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஆஃபீஸ் வந்து க்ளோஸ்டாக இருக்குது சார்.
பணத்தை இழந்தவர்கள் புகார் அளிப்பதற்கு முன்னதாகவே மேலாளர் முருகப்பா மற்றும் தீபிகா ஆகியோர் தங்களுக்கு 2 மாதங்களாக சம்பளம் வரவில்லை என்றும் இதில் ஏதோ முறைகேடு இருக்கிறது என்றும் அசோக் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த மோசடியில் இவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.